அண்ணா பல்கலைக்கழகத்தில் எஃப்ஐஆர் ஒரு பாதிக்கப்பட்ட விக்டிமோட பேரை போடலாமா? எத்தனை வழிகாட்டுதல் இருக்குது. அதுக்கப்புறம் போட்டுட்டு வெளியில் தெரிஞ்ச உடனே அவங்களே எடுத்துட்டு நாங்கள் போடலன்னு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது காவல்துறைக்கு கேவலம் இல்லையா? இந்தந்த வழக்கு விடுதலை ஆயிருங்க. திமுக கைது செய்யப்பட்டவன் திமுக காரன், நடத்த போகிறது அரசாங்க வக்கீல், நடத்த போகிறவன் போலீஸ் வந்து கா இவன் குற்றப்பத்திரிகையை தாக்கல் எந்த லட்சணத்தில் பண்ணுவான்? காப்பாற்றப்படுற மாதிரி தான் அவன் போடுவான், வீக்காக போடுவான். அதனால் நடவடிக்கைங்கிறதெல்லாம் மறந்துடுங்க. வழக்கு தொடரல, கன்விக்ஷன் வராது. இந்த கேஸை நடத்துகிறான் பாருங்க ஏபிபி, அவன் கொலிவிடாதுவான், அக்யூஸ்ட் இருக்கான்ல, அவனோட சேர்ந்துக்கிட்டு கேஸை சரியாக நடத்த மாட்டான், சரியாக வாதாட மாட்டான். அப்போ என்ன ஆகும்? கேஸ் வந்து சரியாக நடத்தாமல் தோற்றும். அரசியல் பலம் இல்லை. ஒரு அந்த கட்சியில் வந்து ஒரு போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க, மாணவர் அணி செயலாளரான். பத்து தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன். அத்தனை பேரும் சமூக விரோதிகளை உள்ளே வச்சிங்கன்னா, கட்சியில் வந்து இடம் கொடுத்தீங்கன்னா, கட்சியில் பதவி கொடுத்தீங்கன்னா, அப்போ இந்த மாதிரி குற்றங்கள் அதிகமாகத்தானே செய்யும். சட்டம் ஒழுங்கு குட்டிச்சவராக இருக்குங்க. என்ன உங்கள் எல்லாருக்கும் தெரியாதா? முன்னாடியெல்லாம் பீச்சுக்கு போகிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்திருக்குமா? லேட் ஹவர்ஸ்னால் பரவாயில்ல, ஒம்பது மணி பத்து மணின்னு போகிறவங்களே.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் varadharaja அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்துல கடந்த இரண்டு நாட்களாகவே பொதுமக்கள் மத்தியில ஒரு செய்தி ரொம்ப பெருசா வந்துகிட்டு இருக்கு. அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு பெண் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். இது போ இது வந்து தெரிந்து நடந்த ஒரு நிகழ்வு. இது போல் நிறைய நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. நிறைய மக்கள் வந்து வெளில சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிகழ்வை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதான் நிகழ்வு நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிகழ்வில் நம்ம பார்த்துக்க வேண்டியது என்னென்னா, இந்த நிகழ்வுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த நிகழ்வுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த மாதிரி குற்றவாளிகள் இப்போ இவன் மேலேயே வந்து இப்போ எட்டு பத்து கேஸுக்கு மேலே இருக்குன்னு கமிஷனர் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒருவனை ஒரு கட்சியில் சேர்க்குறாங்க. அரசியல்வாதிகள் வந்து உங்களுக்கு அரசியல் அடைக்கலம் கொடுக்குறாங்க. அரசியல் அடைக்கலம் கிடைச்ச உடனே இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு குற்றம் செய்யணுங்கிறது வந்து தைரியம் வருது அப்படிங்கிறது தான் அடிப்படை விஷயம். ஸோ ரெண்டாவது பாதுகாப்பு. அந்த பெண்ணு படித்த பெண்ணு, இதுக்கு எத்தனையோ பாதுகாப்பு விஷயங்களை காவல்துறையிலேயே செஞ்சுருக்காங்க. காவலன்கிற ஆப் வந்து பெண்கள் வந்து எல்லா பெண்களுமே வந்து அவங்க மொபைல் ஃபோனில் போடணும். காவலன்கிற ஆப் வந்து எல்லாருமே போடணும். இந்த மாதிரி ஆபத்து வரும்போது அந்த பெண் வந்து அந்த காவலன் ஆப்பை வந்து கிளிக் பண்ணியிருந்தாங்கன்னா, எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்த ரெண்டாவது நிமிஷம் போலீஸ் அங்கே வந்திருப்பாங்க. அந்த மாதிரி வசதிகள் இருக்குது. அதெல்லாம் இந்த பெண்கள், படித்த பெண்கள் கூட அதை உபயோகப்படுத்துறதில்ல. அதுவும் டவுனில் இருக்கிற பெண்களே அதை உபயோகப்படுத்துறதில்ல. அதை உபயோகப்படுத்தியிருந்தால் அப்போவே அந்த பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்த விஷயம் வந்து பெண்கள் பாதுகாப்பான விஷயங்களை வந்து தனிமையில் போகும்போது, ஆபத்தான பகுதியில் போகும்போது எடுத்து விட்டு போகணும். இப்போ பெப்பர் ஸ்ப்ரேங்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது பெண்கள் அதை ப வச்சுருக்கணும். அந்த குற்றவாளிகள் வரும்போது பெப்பர் ஸ்ப்ரேயை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து அங்கே இருந்த காப்பாற்றி அவங்ககிட்ட இருந்து நம்ம காப்பாற்றப்பட்டு வெளியில் வந்திருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை இவங்களும் செஞ்சுருக்கணும், அதையும் செய்ய தவறியிருக்காங்க. மூன்றாவது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் சரியாக இல்லை. கேமரா வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வேலை செய்யலைங்கிறாங்க, சில கேமராக்கள் வேலை செய்யலைங்கிறாங்க. அது வந்து ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி மாதிரி இருக்கும் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே, மரங்கள் நிறையா இருக்கும். அங்கே வந்து லைட்டிங் சிஸ்டம் நிறையா போட்டிருக்கணும், வெளிச்சம் இருக்கிற மாதிரி விளக்குகள் வந்து ஃபுல்லாக போட்டு பாதுகாப்பு தான் வந்து அவங்க பலப்படுத்தி இருக்கணும். இதெல்லாம் ஒழுங்காக பண்ணியிருந்தால் இந்த மாதிரி குற்றங்களை வந்து தடுத்திருக்கலாம். அது வந்து குறிப்பாக பெண்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கிறது. காவல்துறை அப்படிங்கிறது, காவல்துறை இப்போ வந்துக்கிட்டெல்லாம் ஆளுங்கட்சியின் ஏவலாத ஏவல் துறை மாதிரி தான் இருக்குது. ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போடக்கூடிய ஒரு துறை தான், அப்படி தான் போச்சு. ஏன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவங்க குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேருமே செல்வ பெருந்தகைக்கு இதில் தொடர்பு இருக்குன்னு ஓப்பனாக சொல்கிறாங்க. இன்றைக்கி வர காவல்துறை அவரை கூப்பிட்டாச்சும் விசாரிச்சாங்களான்னு கேளுங்க. அப்போ அரசியல் வந்துட்டால் நீங்கள் வந்துக்கிட்டு ஜால்ரா அடிச்சுட்டு ஒதுங்கிக்கிறீங்க அப்படிங்கிறது தானே உங்கள் உங்கள் மேலே உள்ள குற்றச்சாட்டு. அப்போ காவல்துறையும் சரியாக இயங்கவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய.
இப்போ முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை வந்து இந்த காவல்துறை இப்போ செயல்பட்டு வராங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒரு எஃப்ஐஆர் பதிவு பதிவு செய்யப்படுது. பதிவு செய்யப்பட்டது அதுவும் ஒரு இதுமாரி வன் வ- வ- வன்கொடுமை வழக்குல தான் இப்போ பதிவு செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து வெளியிடுற, அது வந்து வெளியே வெளியாகி
அது அடிப்படை நாலேஜ் கூட இல்லையே. விக்டிம் வந்து பா பாதிக்கப்பட்டவங்க பேரை கூட போடக்கூடாதுங்கிற அடிப்படை விஷயமே தெரியாமல் இருக்காங்களே அதிகாரிகள்.
மொத்த டீட்டெயில்ஸும் அப்படியே போட்டிருக்காங்க அதுல.
அதுக்கப்புறம் போட்டுட்டு வெளியில் தெரிஞ்சோடனே அவங்களே எடுத்துட்டு நாங்கள் போடலன்னு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை காவல்துறைக்கு கேவலம் இல்லையா? உண்மையை பேசுங்க, என்ன பொய் தெரியலையா? சட்டை விட்டுட்டு போயிருங்க, வேற திறமையானவன் வந்து பார்ப்பான். எஃப்ஐஆர் ஒரு பாதிக்கப்பட்ட விக்டிமோட பேரை போடலாமா? எத்தனை வழிகாட்டுதல் இருக்குது. அதனால் காவல்துறையின் நம்பகத்தன்மையே போயிடுச்சுங்கிறது தான். ஸ்டாலின் வந்ததுக்கப்புறம் காவல்துறையின் நம்பகத்தன்மை சுத்தமாக போயிடுச்சு. அவருக்கும் காவல்துறையை பற்றி எதுவும் தெரியல, அவர் போடுற அதிகாரிகளுக்கும் காவல்துறையை பற்றி எதுவும் தெரியலை. எவனாச்சும் பேசுனா உள்ளே கூட்டிகிட்டு போய் அடிக்கிறதுங்கிற ஒரு மோசமான இது. இந்த வன்முறைக்கு வந்து நம்ம முடிவு கட்டணும். எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே சொல்கிறோம், அவங்க எல்லாத்துக்குமே ஆபத்து. காவல்துறை எல்லையை மீற விட்டோம்னா ஜனநாயக நாட்டில் ஆபத்து.
இப்போ மொத்தமா இவ்வளவு நிகழ்வு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் அது ஒரு கட்சி சார்ந்த நபர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவர் பதினாலு வழக்குல தொடர்புடையவர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இன்னும் உள்ள வைக்காம வெளியில கண்காணிப்பும் வைக்காம இவ்வளவு பெரிய இடத்துல வெளில விட்டுருக்காங்க அப்படிங்கிற கேள்வி மக்களிடையே பெரும் ஒரு கேள்வியா இருக்கு. அவர் அரசியல் பலத்தை யூஸ் பண்ணி தான் இவ்வளவு நாள் வெளில இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தரப்பும் சொல்றாங்க.
அரசியல் பலம் இல்லை, ஒரு அந்த கட்சியில் வந்து ஒரு போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க.
மாணவர் அணி இவங்கன்னு சொல்லி இப்போ டிவிலேயே வந்து அனௌன்ஸ் பண்ணாங்களே, ஒரு டிவிலெல்லாம் மாணவர் அணி செயலாளரான் பத்து தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன். எப்படி நாடு உருப்படும்? அரசியல்வாதி ஒரு ஸ்டாலின் வந்து நீங்கள் முதலமைச்சர் ஆகிட்டீங்க, ஒரு உங்கள் கட்சியில் வந்து நல்லவனை வைக்க வேணாமா? அத்தனை பேர் சமூக விரோதிகளை உள்ளே வச்சிங்கன்னா, ச கட்சியில் வந்து இடம் கொடுத்தீங்கன்னா, கட்சியில் பதவி கொடுத்தீங்கன்னா, அப்போ இந்த மாதிரி குற்றங்கள் அதிகமாகத்தானே செய்யும். அதனால தான் சொல்கிறேன், என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் இது நாடு நல்லா இருக்கணும்னா அரசியல்வாதி ஒழுங்காக இருக்கணும். அரசியல்வாதி அயோக்கியனாக இருந்தானா நாடு குட்டிச்சவராயிரும். அவ்வளோ, எல்லா துறையிலும் குட்டிச்சவராயிரும். ஏன்னா எல்லா துறைகள்லையும் என்ன வேணும், எனக்கு பதவி கூட நான் என்ன வேணாலும் பண்ணுறேன்னு காத்திருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கான். அதனால் அவன் வந்தானா இவங்க சொல்கிறபடி செஞ்சுட்டு குட்டிச்சவராக்கிட்டு போவான்.
இப்போ இந்த நிகழ்வு மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வு நடந்துட்டு நடந்துட்டு இருக்கும்போது அடுத்த நாள் ஒரு பதிவு வருது. பெசன்ட் நகர்ல கல்லூரி மாணவர்கள்லாம் போறாங்க. அங்கே வந்து அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து அவங்கள மிஸ்யூஸ் பண்றதுக்கு தொடர்பு இது பண்றாங்க. அப்புறம் பார்த்தா அதே போல வந்து ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதிகளில் அது மாதிரி ஆகுது, கன்னியாகுமரி பகுதிகளில் அது மாதிரி செய்திகள்.
நீங்கள் அந்த அத்துமீறவன் அத்தனை பேரையும் எடுத்து பாருங்கள், ஆளுங்கட்சியில் வந்து இப்போ மெம்பராக இருப்பான், ஒரு பதவியில் இருப்பான். அதனால் நடப்பது நமது ஆட்சி, என்ன வேணாலும் நம்ம பண்ணாலும் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டான் அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு தைரியம் வந்துடுது. அதுதான் இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு காரணம்.
இப்போ தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு? ஏன்னா எல்லா இடத்துலையும் பார்க்க
சட்டம் ஒழுங்கு குட்டிச்சவராக இருக்குங்க. என்ன உங்கள் எல்லாருக்கும் தெரியாதா? சட்டம் முன்னாடியெல்லாம் பீச்சுக்கு போகிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்திருக்குமா? லேட் ஹவர்ஸ்னால் பரவாயில்ல, ஒம்பது மணி பத்து மணின்னு போகிறவளே கையை பிடிச்சி இழுக்கிறானே, வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. ஸ்டாலின் சொல்கிறால கைது பண்ணுவாங்க, அவங்கள திட்டினா கைது பண்ணுவாங்க, கமிஷனரை திட்டினா கைது பண்ணுவாங்க, ஸ்டாலினை திட்டினா கைது பண்ணுவாங்க. மற்றபடி ம அதுதான் சட்டம் ஒழுங்கு போயிட்டு இருக்குது. அவ்வளோதானே, அப்படி தான் போயிட்டு இருக்குது.
சொல்ல போனால் எல்லாத்துக்கும் ஒரு சில க காரணங்கள்லாம் முன்வைக்கிறாங்க. இந்த இந்த பிரச்சனை வருதா, அதிகமாக போதை பழக்கங்கள் அதிகமாக இங்கே இருக்குது, இந்த பக்கம் அதிகமாக வந்து அவங்கெல்லாம் போதை ஆசாமிகள் அப்படிலாம் நிறைய விஷயங்களை வந்து காவல்துறையும் விசாரணை எப்போ தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து இந்த போதை பழக்கங்கள் வந்து ஒரு பக்கம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு சார். அதை எப்படி சார் கட்டுப்படுத்த போறாங்க?
அது போதைங்கிறது சர்வதேச லெவலில் உள்ள விஷயம். அது நிறைய நாடுகள்லேருந்து கடத்தி வரப்படுது, மற்ற மாநிலங்கள்லேருந்து கடத்தி வரப்படுது. அதனால் அது கோஆர்டினேட்டட் இது வேணும், ஒட்டுமொத்தமான ஒரு நடவடிக்கை, ஒருங்கிணைப்பு நடவடிக்கை இருந்தால் தான் அதை தடுக்க முடியும். அதனால் அது வெறும் நம்ம காவல்துறை மட்டும் வச்சு பண்ண முடியாது. இருந்தாலும் நார்காட்டிக் விங்குங்கிறத ஒரு மிகப்பெரிய இதுவாக உருவாக்கி அதில் காவல்துறை அதிகம் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ச சரியான ஒரு நடவடிக்கை முதலமைச்சராக இருக்கிறவங்க எடுக்கணும். நார்காட்டிக் விங்குங்கிறது எப்படி செயல்படுதுன்னு உங்களுக்கு தெரியாது. நார்காட்டிக் விங்கில் போலீஸ்காரவங்க போஸ்டிங் போவாங்க. என்ன சொல்லிட்டு போவாங்க தெரியுமா? நான் போய் கடத்தல் பண்ணி போதை மருந்து கடத்தல் பண்ணுறவனை எவ்வளோ பேரையும் நான் பிடிச்சி உட ஒடுக்கிடுவேன் அப்படின்னு சபதம் எடுத்துகிட்டு தான் போகணும் போலீஸ்காரங்க. என்ன சபதம் எடுத்துகிட்டு போகிறான்னு தெரியுமா? அதிகாரிகள்கிட்டே வந்து கேட்குறான், ஐயா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம், நார்காட்டிக் விங்கில் போட்டிங்கன்னா ஒரு மூணு வருஷம் இருந்தால் சம்பாதிச்சுக்குவேன்னு கேட்குறேன். அப்போ நார்காட்டிக் எப்படி உருப்படும்?
கடமை தவறாத அதிகாரிகள், க இது கடுமையான அதிகாரிகள் தானே போடணும். ஃபுட் செல் சிஐடி அப்படி தான், உணவு கடத்தல் பிரிவு அப்படியே கேட்பாங்க அதிகாரிகள்கிட்டே வந்து. ஸோ அவ்வளவு மோசமாக போயிட்டு இருக்குல்ல. அதனால் நல்ல அதிகாரிகள் வேணும், ஆளுங்கட்சிக்கு பயப்படாத அதிகாரிகள் இருக்கணும். அப்போ தான் நாடு உருப்படும். இவன் தான் ஆடலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானே காவல்துறை அதிகாரி, அரசியல்வாதிகளுக்கு. அப்போ எங்கே உருப்படும் அப்படிங்கிறது தான்.
இப்போ இந்த வழக்கு இப்போ பதிவு பண்ணியிருக்காங்க, அடுத்த விசாரணை போயிட்டு இருக்கு. இந்த வழக்கு வந்து அடுத்த கிழமை எப்படி சார் போக போகுது? எவ்வளவு வருடங்கள் அவங்களுக்கு
இந்தந்த வழக்கு விடுதலை ஆயிருங்க. திமுக கைது செய்யப்பட்டவன் திமுக காரன், நடத்த போகிறது அரசாங்க வக்கீல். இவங்களே வந்துக்கிட்டு நடத்த போகிறவன் போலீஸ் வந்து கா இவன் குற்றப்பத்திரிகையை தாக்கல் எந்த லட்சணத்தில் பண்ணுவான், காப்பாற்றப்படுற மாதிரி தான் அவன் போடுவான், வீக்காக போடுவான். எப்படி உருப்படும்? அதனால் நடவடிக்கைங்கிறதெல்லாம் மறந்துடுங்க. அது இது வந்து முதலமைச்சராக வர்றவங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஆளாக இருக்கணும், விவரம் தெரிஞ்ச ஆளாக இருக்கணுங்க. அவர் பொம்மை மாதிரி வச்சுட்டு ஒவ்வொரு அதிகாரியும் அவன் இஷ்டத்துக்கு என்னென்னத்தையும் அவன் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கான். கேட்க ஆள் இல்லை.
இந்த வழக்கு இதுக்கப்புறம் தொடராது அப்படின்னு சொன்னீங்க.
வழக்கு தொடரல, கன்விக்ஷன் வராது, விடுதலை ஆயிரும். நம்மளும் மறந்துடுவோம், எல்லாரும் மறந்துடுவாங்க, அப்படித்தான் போகும்.
இப்போ நார்மலான இது போல வழக்கு
இந்த ஆட்சி இருந்தாங்கன்னா இது வந்து விடுதலை ஆயிரும். வேறு ஆட்சி வந்து இதில் வந்து கவனம் செலுத்தினாங்கன்னா ஒரு வேலை வரலாம்.
இப்போ இயல்பாக எப்பயும் நடக்கக்கூடிய அந்த வன்கொடுமை நிகழ்வுகளில் பதிவாகக்கூடிய வழக்குகள் எந்த எப்படி வந்து அதாவது போலீஸார் வந்து இது பண்ணுவாங்க, எந்த தண்டனை வழங்கப்படும் அவங்களுக்கு?
தண்டனைங்கிறது பாலியல் பலாத்கார வழக்குகளில் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இவன் வீக் எஃப்ஐஆர் இப்போ வீக்கு சார்ஜ் ஷீட்டு போடுவான், பலம் பலவீனமான ஒரு சார்ஜ் ஷீட்டை போடுவான். இந்த கேஸை நடத்துகிறான் பாருங்க ஏபிபி, அவன் கொலிவுடாயிடுவான். அவன் வந்து ஏபிபி என்ன பண்ணுவான், அக்யூஸ்ட் இருக்கான்ல அவனோட சேர்ந்துக்கிட்டு கேஸை சரியாக நடத்த மாட்டான், சரியாக வாதாட மாட்டான். அப்போ என்ன ஆகும், கேஸ் வந்து சரியாக நடத்தாமல் தோற்றுக்கும்.
இதுதான் எல்லா வழக்குகளுக்குமே. இப்போ
எல்லா வழக்கிலும் இதுதான் நடக்குது. இதில் சட்டத்திலேயே இடம் இருக்குது. புகார் கொடுக்குறவங்க தனக்கு ஒரு வக்கீலை இன்டர்வீனருங்கிறவரை த்ரீ not two சிஆர்பிசின்னு இருக்குது, அதில் அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கணும். பண்ணுனா அவங்க சார்பில் இருக்கிற வக்கீல் அதை ஸ்ட்ராங்காக நடத்துவான்.
இப்போ இந்த எஃப்ஐஆர் பதிவுக்கு வெளியாகி இருக்கிறது எந்த அளவு சட்ட ரீதியான குற்றம் சார்? ஏன்னா ஒரு தனிநபரோட அவங்க அவங்க வீட்டு அட்ரஸ், அந்த பொண்ணு என்னென்ன சொல்லிச்சு.
அதுதாங்க அடிப்படை விஷயம் தெரியாதவன் தான் காவல்துறையில் இருக்கான் பதவியில். அதுதான் இப்படி நடக்குது. தெரிஞ்சவன் இருந்திருந்தா அது நடக்குமா? இப்போ போய் போய் ட்ரைனிங் வந்து நல்லா எல்லா பேத்துக்கும் ட்ரைனிங் போய் கொடுக்க சொல்லணும். வீராபுரத்தில் போய் ஐபிஎஸ் ஆளுங்களுக்கு கூட போய் ட்ரைனிங் கொடுக்கணும். அதுதான் இப்போ இது. அவனுக்கே சட்டம் தெரியலையே, அப்புறம் எங்கே கீழே இருக்கிறவனுக்கு சட்டத்தை எங்கெங்கே மதிக்கிறாங்க?
சட்டத்தை எதுங்க மதிக்கிறோம்? இப்போ ஒரு கேஸை போட்டுருக்காங்க ஒருத்தர் மேலே, ஒரு வழக்கறிஞர் மேலே. என்ன குற்றச்சாட்டு தெரியுமா? பெண் போலீஸை மேலேயும் கீழேயும் பார்த்தாராம், அப்படி ஒரு குற்றச்சாட்டு. இதுக்கு வந்து ஒரு பெண் போலீஸும் புகார் எழுதி கொடுக்குது, வெக்கம் இல்லாமல். கேவலம் இல்லையா? ஒரு நல்ல குடும்பத்தை பெண் சேர்ந்தவங்க நீங்கள் ஒரு மேலதிகாரி சொல்கிறாங்கிறதுக்காக உங்களையே தரம் தாழ்த்தி என்ன ஒருத்தன் பார்த்தான் அப்படின்னு இல்லாததை எழுதி கொடுத்தா அந்த போஸ்ட்டுக்கே நீங்கள் தகுதி இல்லாதவங்க தானே அர்த்தம். உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? ஆக காவல்துறையினாலே கரெக்டாக இருப்பாங்க, அவங்க கேஸ் போட்டால் நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்குங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் வரணும் வேண்டாமா? அதை விட்டுட்டு காவல்துறையினால பொய் வழக்கு போடுவாங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்களே. எத்தனை பொய் வழக்குகள் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வருது வயிற்றெரிச்சலாக இருக்குது. இவங்களெல்லாம் இன்னும் ஸ்டாரை கழட்டாமல் பதவியில் வச்சுருக்குமேனு வயிறு எரியுது. அதுக்காகத்தான் அவங்ககிட்ட உயர் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே நான் வந்து இப்போ கடிதம் எழுதுறதா இருக்கேன். எந்தெந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, நம்மெல்லாம் நம்மெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இது ஜனநாயக நாட்டில் இவ்வளவு அத்துமீறலை பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவருக்கு கொண்டு போகணும் அப்படின்னு இருக்கும். அதனால் என்ன, நீங்கள் காவல்துறை வந்து ஒழுங்காக இருந்தாங்கன்னா இந்த ஒரு பயம் இருக்கும். உங்களுக்கு தான் பயங்கிறதே இல்லையே உங்களை பற்றி.
இனிமே இது போல க- கல்லூரிகள், பல்கலைக்கழகம் இதுமே இனிமே அடக்காம இருப்பதற்கு என்னென்ன முன்னெடுப்புகள் இப்போதைக்கு எடுக்க?
அது ஒரு செக்குலூடட் பிளேஸ் அண்ணா பல்கலைக்கழகம். உள்ளுக்குள்ளே மரங்கள் நிறையா இருக்கும், இருட்டு பகுதிகள் நிறையா இருக்கும். அந்த இருட்டு பகுதிகள் தெரியாத அளவுக்கு ஃபுல் லைட்டிங் சிஸ்டம் போடணும், கேமரா வைக்கணும், மாணவர்களுக்கு கட்டுப்பாடு வைக்கணும். குறிப்பாக பெண் மாணவிகள்லாம் ஏழு மணிக்கு மேலெல்லாம் கல்லூரி வளாகத்துக்குள்ளே ஃப்ரீயான இது பண்ணக்கூடிய விஷயத்தெல்லாம் தடை பண்ணணும், கட்டுப்பாடு வைக்கிறது எல்லாத்தையும் அவங்களும் மாற்றணும் அப்படிங்கிறது தான் இது. இப்போ போலீஸை பொறுத்தவரை கிடைச்சா பிடிச்சி உள்ளே போது பண்ணுவான். முடிச்சா தண்டனை வாங்குறதுல இவனும் கோ இவனும் அவனும் கொல்லிவிடாயிருவாங்க, ஏபிபியும் போலீஸும் கொல்லிவிடாயிருவாங்க. தண்டனைங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது இன்றைக்கி இருக்குது. ஏன்னா வந்து ஆளுங்கட்சிக்கு இப்போ பேக்ரவுண்டாகி இருக்கிறவன்ல, அதனால் ஆளுங்கட்சி காப்பாற்றுவாங்க. அதனால் அது எந்த பொறுப்புள்ள ஒரு அரசியல் தலைவன் வரணும். எம்ஜிஆர் அதிமுகவை சேர்ந்த அகரம் நாராயணன்கிறவர் குடி போதையில் ரோட்டில் போகிற வரவனெல்லாம் வெட்டிட்டார். ஆனால் அதிமுகவில் முக்கியமான ஆள் எம்ஜிஆர் பக்தர். உடனே என்ன பண்ணிட்டாங்க, பத்திரிகையில் அதிமுகவை சேர்ந்தவர் வெட்டிட்டாருன்னு வந்தது. போலீஸ் பயந்தான், ஆளுங்கட்சிக்காரங்க பிடிச்சா வம்புன்ட்டு. ரெண்டு மூணு நாள் ஆச்சு. எம்ஜிஆருடைய காரு பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் வந்து நின்றுச்சு. இறங்கி இன்ஸ்பெக்டர் சேரில் போய் உக்காந்துட்டார். கமிஷனரே ஓடி வந்துட்டார், சிஎம் வந்துட்டார். என்னன்னாரு, என்னுடைய கட்சியை சேர்ந்தவன் பல பேரை வெட்டியிருக்கான், அவனை கைது பண்ணுற வரை நான் இங்கேருந்து போக மாட்டேன்னு உட்காந்துக்கிட்டார். அவனை போய் கைது பண்ணிட்டு வந்த உடனே தான் போனார். கட்சிக்காரன்னு சலுகை காட்டினாரா, கட்சிக்காரன்னு ஆதரவு தெரிவிச்சாரா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பெண் போலீஸாக பலாத்காரம் பண்ணுறான் உங்கள் கட்சிக்காரன், இன்னைக்கு வர அவனை கைது பண்ணீங்களா?
அந்த முன்னாள் மந்திரி ஜெயக்குமார் இதில் கள்ள ஓட்டு போட்ட திமுக காரனை கையை கட்டி கூட்டிகிட்டு வந்தார். ஜெயக்குமார் மேலே தான் போட்டீங்க, உங்கள் கட்சிக்காரர் மேலே போட்டீங்களா? இதில் திருவொற்றியூரில் ஜூனியர் இன்ஜினியர், பாவம் கவர்மெண்ட்டு அதிகாரி, அவன் கவர்மெண்ட் அதிகாரி, திருவொற்றியூரை சேர்ந்த உங்கள் திமுக எம்எல்ஏ கன்னத்தில் அரைஞ்சார். இன்றைக்கி வர அந்த எம்எல்ஏ மேலே கை நடவடிக்கை எடுத்தீங்களா? அப்போ உங்கள் கட்சிக்காரன் சமூக விரோதி கட்சி உங்கள் கட்சியில் வச்சுக்கிட்டு அவன் செய்யக்கூடிய அத்தனை சமூக விரோத செயல்களுக்கும் போலீஸை வச்சுக்கிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா எங்கே இந்த மாதிரி குற்றங்கள் குறையும்? அதனால் இவங்க இதில் இருக்கிற வரை இவங்களுக்கு மனசாட்சி வேணுமில்ல, உங்களுக்கு மனசாட்சிங்கிறது இல்லை. அதனால் இந்த குற்றங்களுக்கெல்லாம் காரணம் அரசியல் செட்டப்பு, ரெண்டாவது அரசியல்வாதிகளை ஜால்ரா போடுற காவல் சில காவல்துறை அதிகாரிகள். அதனால தான் இப்படி நடக்குதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.